13ஆம் நூற்றாண்டுல பாண்டிய மன்னர்களால கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிவாலயத்தை தாங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய முடுக்கன்குளம் அப்படின்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அம்பலவாணர் சுவாமி திருக்கோவில் தான் இந்த கோவில். தற்போது அழியும் தருவாயில இருக்கக்கூடிய ஒரு சிவாலயமா இருக்குது. இந்த கோவிலோடைய மடப்பள்ளி, அதாவது சுவாமிக்கு அந்த நெய்வேத்தியம் பண்றது, உள்ள இருக்கிற பக்தர்களுக்கு அந்த பிரசாதம் கொடுக்கக்கூடிய இந்த இடத்துல தான் தயாரிச்சிருக்காங்க. இங்கதான் இதுதான் மடப்பள்ளி. இப்போ இதோட தற்போதைய நிலைமையை பாருங்க, இந்த மாதிரி இருக்குங்க. மேற்கூரைகள் எதுவும் இல்லாம ஒரு காலத்துல இந்த இடத்துல எவ்வளவு சிறப்பா வேலைப்பாடுகள் நடந்திருக்கும். இன்னைக்கு இந்த இடத்த பாருங்க, எவ்வளவு சோகமான ஒரு சூழல்ல இருக்குதுன்னு. கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேல தினமும் சாப்பிட்ட ஒரு இடம் தான் இந்த இடம். சொல்லப்போனா இந்த இடத்துக்கு பக்கத்திலே பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய அன்னச்சத்திரம் ஒன்றும் இருக்குது. இந்த கோவிலுடைய தற்போதைய நிலைமை இப்படிதாங்க இருக்குது. இந்த மாதிரி கற்கள்லாம் சிதறிதான் இருக்குது. தயவு செஞ்சு காணொலியை ஷேர் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. நீங்க ஷேர் பண்ணும்போது தான் அது அரசாங்க பார்வைக்கு போய் அரசாங்கம் இந்த கோவிலுக்கு வந்து ஒரு குடமுழுக்கு பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். அதனால தயவு செஞ்சு காணொலியை ஷேர் பண்ணி இந்த கோவிலை காப்பாற்றக்கூடிய ஷேரா உங்க ஷேர் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.